2.75 cent இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிற சூப்பரான ஒரு வீடு பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் அளவெல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லியுமே வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே பெரிய உதவியாக இருக்கும். எந்த ஏரியாவில் என்னென்ன மாதிரியான வீடுகள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணினாவே தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடு தான் சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனை பாருங்கள், பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க. மொத்தம் 2 வீடு இருக்குதுங்க. ஆல்ரெடி நம்ம பக்கத்தில் இருக்கிற வீடியோ வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்குங்க. இதுக்கு முன்னாடி 2 வீடுக்கு முன்னாடி அந்த வீடு இருக்கும். ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பரான டிசைனில் பண்ணிக்கிறாங்க. கேட்டுமே உங்களுக்கு 10 அடி கேட்டுமே வச்சு சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, லேசர் கட்டிங் டிசைனில். வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒர்க் தாங்க. டைல்ஸ் ஒர்க்லேயே மிரட்டி விட்ருக்குறாங்க வீடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட லெஃப்ட் சைடு கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க் மேலே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு வாஷிங் ஏரியா வந்ததுங்க. Washing machine, hand wash, bore சுவிட்சு, சிலிண்டர் வைக்கிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு தனியாக ஒரு லைன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தனியாக ஸ்பேஸே கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. சிலிண்டர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் முதற்கொண்டுமே உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லாம் வந்துருக்குங்க. போர்ட்டிக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய போர்ட்டிகோ. நீங்கள் 7 சீட்டர் காராக இருந்தால் கூட தாராளமாக நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா 16க்கு 17ங்கிற சைஸில் ஹால், சூப்பரான பெரிய ஹால் வித் டைனிங் ஹாலோடு வந்துடுது உங்களுக்கு. ஹால்லே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டைனிங் ஹாலும் கவர் பண்ணிட்டாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா மாடலாக கிச்சனுங்க. ஆரஞ்சு கலரில் கபோர்டு ஒர்க்கோடு உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க, அட்டாச்சு பாத்ரூமோட. அது போக பார்த்தீங்கன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணிக்கிறாங்க. டிவி யூனிட்டில் வந்து டைல்ஸ் ஒர்க் பண்ணி அதுக்கான லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் தனியாக வந்துடுதுங்க. 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க, உள்ளே அட்டாச்சு பாத்ரூம். அது போக பார்த்தீங்கன்னா 11க்கு 10ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுதுங்க. சூப்பரான வீடுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
ஒரு நார்மலான பட்ஜெட் தான். இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. திருப்பூர்லேருந்து தாராபுரம் போகக்கூடிய ரோட்டில் கோவில் வழிக்கு அடுத்து இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 43 லட்ச ரூபா தாங்க. செங்கல் கட்டடம் 43 லட்ச ரூபாய்க்கு 2.75 cent கொடுக்குறாங்க. இதுவே ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டை நேரில் புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது விசிட் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நான் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இதே மாதிரியான நிறைய வீடியோகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் நல்ல வீடாக கிடைக்கும். ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.